Term Insuranceக்கு Limited Premium payment option பெஸ்ட்டா இல்லை ரெகுலர் பிரீமியம் பேமெண்ட் ஆப்ஷன் பெஸ்ட்டா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னோட பேர் ஜெய் வெங்கடேஷ். நான் ஒரு certified financial planner and mutual fund distributor. என்னோட கம்பெனி நேம் கெயின் ஆர்பிட். நான் கோயம்புத்தூரில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு முப்பத்தொம்போது வயசு இருக்கக்கூடிய நபர் ஒருத்தர் ஒரு one crore rupees term insurance எடுக்கிறார் அப்படின்னா அவருக்கு லிமிடெட் பிரீமியம் பேமெண்ட் ஆப்ஷனில் ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனம் அவருக்கு கொடுத்திருந்த கோட் என்ன அப்படின்னா மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து வருஷத்துக்கு கட்டணும். இதை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கட்டிட்டீங்கன்னா உங்க முப்பத்தி ஒன்பதாவது வயசு இந்த வருஷத்துல இருந்து அடுத்த அறுபத்தோரு வருஷம், அதாவது உங்களுடைய நூறாவது வயசு வரைக்கும் ஒரு கோடி ரூபா லைஃப் கவரேஜ் கொடுத்துருவோம். இதுக்கு இடையில எப்போ என்ன ரிஸ்க் ஆனாலும் உங்க ஃபேமிலிக்கு ஒன் க்ரோர் ருபீஸ் கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கான ஒரு ப்ரீமியம் கமிட்மெண்ட் வந்து ஜஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்லேயே இது முடிஞ்சிரும். ஸோ லாங் டேர்ம் நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் பிஸ்னஸில் இருக்கிறனால இது உங்களுக்கு அஃபோர்டபிலிட்டியாக இருக்கும். நீங்கள் லாங் டேர்ம் கமிட்மெண்ட் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அவருக்கு இதை சொல்லியிருந்தாங்க. அவரும் சரி இது எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும்போது நம்மகிட்ட ஒரு சஜஷனுக்காக கேட்டிருந்த அந்த விஷயத்த ஒரு வீடியோவை போட்டால் மற்றவங்களுக்கு பயன்படுமே அப்படிங்கறக்காக நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அவருக்கு இதில் இருக்கிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன் க்ரோர் ருபீஸ் லைஃப் கவரேஜுக்கு ரெண்டு ஆப்ஷன். ஒன்று லிமிடெட் பிரீமியம் பேமெண்ட்ல ஃபைவ் இயர்ஸ்க்கு வருஷம் மூணே கால் லட்ச ரூபா கட்டலாம். இல்லை அதே பாலிசியை அவர் வந்து ரெகுலர் பிரீமியமா அடுத்த அறுபத்தோரு வருஷத்துக்கும் வருஷம் வருஷம் பிரீமியம் கட்டுவாரு அப்படின்னா வருஷம் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா அவருக்கு பிரீமியம் வந்தது. ஸோ அடுத்த அறுபத்தோரு வருஷத்துக்கு இந்த ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருஷம் வருஷம் கட்டினாரு அப்படின்னா அவருக்கு அதே one crore rupees life coverage அவருடைய நூறாவது வயசு வரைக்கும் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இங்க பார்க்க வேண்டியது ரெண்டே விஷயம் தான். அஞ்சு வருஷம் மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா கட்டினார் அப்படின்னா அவருக்கு அவர் கட்டக்கூடிய டோட்டல் பிரீமியம் அமௌண்ட் என்ன அப்படின்னா பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பார். அதுவே அவர் ரெகுலர் பிரீமியம் மோட்ல கட்டுறார் அப்படின்னா வருஷத்துக்கு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபா அடுத்து அறுபத்தோரு வருஷம் கட்டுறாருன்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபா அவர் கட்டியிருப்பார். ஸோ இப்போ அந்த நிறுவனம் வந்து அவருக்கு கொடுத்த ஆப்ஷன் என்னன்னா, சார் நீங்கள் லிமிடெட் பிரீமியம் பேமெண்ட் போய்க்கோங்க, அஞ்சே வருஷத்துல உங்கள் கமிட்மெண்ட் முடிஞ்சிடும். நீங்கள் முப்பத்தி ரெண்டு லட்சம் கட்டுறதுக்கு பதிலாக பதினஞ்சே லட்சத்துல உங்களுக்கு இந்த கமிட்மெண்ட் முடிஞ்சிரும். எப்போ உங்களுக்கு லைஃப்ல ரிஸ்க் நடந்தாலும் one crore rupees sir. So maximum உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து பதினஞ்சு லட்சம், உங்களுக்கு கிடைச்சா ஒரு கோடி ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிகர் பாயிண்ட் அவர் மைண்ட்ல செட் பண்ணி தான் அவர் நான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம இங்கே என்ன சொன்னோம்னா, சார் உங்களால் வந்து மூணே கால் லட்ச ரூபா கட்ட முடியும் வருஷத்துக்கு அப்படின்னா நீங்கள் அவ்வளோ அமௌண்ட்டு கூட கட்ட வேண்டாம், அது அஞ்சு வருஷத்துக்கு கட்ட முடியும் அப்படிங்கிற ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியில் இருந்தீங்கன்னா நீங்கள் ரெகுலர் ப்ரீமியம் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் பெஸ்ட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போ நான் அதை இல்லுஸ்ட்ரேஷன் உங்களுக்கு காமிக்கிறேன், அது எப்படி வந்து பெஸ்ட் அப்படிங்கிறத பாருங்க. இப்போ அவர் வந்து வருஷம் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா கட்ட போறாரு. அதுக்கப்புறமா அவர்னால மூணே கால் லட்ச ரூபா கட்டுறதுக்கு அவர் கேப்பபிளா இருக்காரு. ஸோ இந்த இடத்துல அவர் இன்னொரு ரெண்டரை லட்ச ரூபா மட்டும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண போறாரு. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது அடுத்த அஞ்சு வருஷத்துல அவர் டோட்டலா இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, இன்சூரன்ஸ்க்கு ஒரு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருஷம் வருஷம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கட்டியிருப்பார். ஸோ அவர் என்ன இன்சூரன்ஸ்ல ஆல்ரெடி பே பண்ணணும்னு நினைச்சாரோ அதே ப்ரீமியம் அமௌண்ட்டை தான் இங்கே அஞ்சு வருஷத்துல பகுதியை இன்சூரன்ஸ்க்கும் இன்னொரு மேக்ஸிமம் போர்ஷனை மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி அஞ்சே வருஷத்துல இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சுக்கிட்டார். அடுத்த ஆறாவது வருஷத்துல இருந்து அடுத்த அறுபத்தோராவது வருஷத்து வரைக்கும் வருஷம் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா இன்சூரன்ஸ்க்கான ப்ரீமியம் அவர் கையிலிருந்து கட்ட மாட்டார். இது எங்கிருந்து கட்டுவோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல அவர் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அவர் இன்வெஸ்ட் பண்ண கார்பஸ் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு பத்து பர்சன்டேஜ் க்ரோத் கொடுத்துருந்தா எவ்வளவா வளர்ந்துருக்கும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு பதினாறு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரமா வளர்ந்துருக்கும். இந்த பதினாறு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயிலிருந்து வருஷம் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபா அவர் மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான் மூலியமா வருஷம் வருஷம் எடுத்து இன்சூரன்ஸ்க்கான பிரீமியம் லைஃப் டைம் கட்டிடுவார். இதுக்கு இடப்பட்ட காலங்கள்ல அவருக்கு எப்ப ரிஸ்க் நடந்தாலும் இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கோடி ரூபாயும் கிடைக்கும். இந்த கார்பஸும் க்ரோ ஆயிட்டே இருக்கும். அட் the same time இந்த கார்பஸும் அவருக்கு திரும்ப கிடைச்சிரும் அவருடைய நாமினிக்கு. ஸோ இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னா இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அவர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல அது அப்படியே கீப் ஆன் க்ரோயிங் ஆயிட்டே இருக்கும்போது ஒரு டென் பர்சன்டேஜ் க்ரோத் ரேட்ல அவருடைய அறுபது வயசுல பார்த்துட்டீங்கன்னா அந்த கார்பஸ் மட்டுமே அறுபத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கமா வளர்ந்துருக்கும். அவருக்கு இன்சூரன்ஸ்க்கான பிரீமியம் கட்டிட்டு இருப்பார். அதே எழுபது வயசுல பார்த்துட்டீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சமா க்ரோ ஆயிருக்கும் அந்த கார்பஸ். அவருக்கு இன்சூரன்ஸ் பிரீமியமும் கட்டிக்கிட்டே இருப்பார். அவருடைய எண்பது வயசுல பார்த்துட்டீங்கன்னா இந்த கார்பஸ் வந்து மூணு கோடியே எழுபத்தாறு லட்சமா வளர்ந்துருக்கும். இன்சூரன்ஸ்க்கான பிரீமியமும் போய்கிட்டு இருக்கும். இந்த டைம் பீரியட்ல அவர் எப்ப இறந்தாலுமே இந்த கார்பஸும் அவருக்கு அடிஷ்னலா திரும்ப கிடைக்கும். ஒருவேளை அவர் வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் லைவாவே இருக்கார் அப்படின்னா அவருக்கு எந்த ரிஸ்க்கும் நல்லபடியா நடக்கல அப்படிங்கிற பட்சத்துல அவர் தொண்ணூத்தஞ்சு வயசுல இந்த கார்பஸ் மட்டுமே பதினஞ்சு கோடியா வளர்ந்துருக்கும். அவருக்கு இன்சூரன்ஸ்க்கான பிரீமியம் கட்டிட்டு இருப்பார். ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ்ல ஒருத்தர் இறந்தால் மட்டும்தான் அவருக்கான டெத் அஷ்யூர்ட் சம் அஷ்யூர்டு வந்து கண்டிப்பா திரும்ப கிடைக்கும். அவர் இறக்கல உயிரோடு இருக்கார் அப்படின்னா எந்த பேமெண்ட்டுமே திரும்ப கிடைக்காது. அதாவது அவர் கட்டின பிரீமியம் எதுவுமே ரிட்டர்ன் வராது. அதுவே அதுக்கு பதிலாக இந்த டேர்ம் இன்சூரன்ஸ்ல அவர் வந்து லிமிடெட் பிரீமியம் சூஸ் பண்றதுக்கு பதிலாக ரெகுலர் பிரீமியம் சூஸ் பண்ணிட்டு அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் பிரீமியம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிட்டாருன்னா ஓவர் the tenure பீரியட்ல அந்த கார்பஸ் அமௌண்ட் அவருக்கு பெருசாக க்ரோ ஆயிருக்கும். அது வந்து அவருக்கு இன்வெஸ்ட் பண்ண பிரீமியம் அமௌண்ட்டை விட இன்னைக்கு வந்து அது நல்ல க்ரோத்தாக கிரியேட் பண்ணியிருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து அவர் ரிஸ்க் நடக்கல அப்படின்னா கூட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவருக்கு எவ்வளவா கிடைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அவருக்கு திரும்ப கிடைக்கும். அவர் உயிரோடு இருந்தாலுமே அவர் இந்த இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயை திரும்ப எடுத்துருக்கலாம். இதுவே அவர் இன்சூரன்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்காரு, நூறு வயசுக்கும் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு எந்த பணமுமே திரும்ப கிடைக்காது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ல அப்படி கிடையாது. அவருக்கு கவரேஜும் நம்ம என்ஷூர் பண்ணிட்டோம் இந்த காம்போ பிளான் மாதிரி நம்ம எடுக்கும்போது. அதே சமயம் அவருக்கு இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு எக்ஸஸாக க்ரோத்தும் நல்லா கிரியேட் ஆயிருக்கு. ஸோ எப்போவுமே நீங்கள் ஒரு லிமிடெட் ப்ரீமியம் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பெட்டர் வந்து என்னன்னா, நீங்கள் லிமிடெட் ப்ரீமியம் ஆப்ஷனை சூஸ் பண்ணாமல் ரெகுலர் ப்ரீமியம் சூஸ் பண்ணிட்டு டிஃப்ரென்ஸை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. வித் கைடன்ஸோட பண்ணினா மட்டும்தான் இந்த கோம்போ பிளான் ஒர்க் அவுட் ஆகும். கைடன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த கோம்போ பிளான் எப்போ வேணாலும் நீங்கள் ப்ரீமியம் கட்டாமல் விட்டு லேப்ஸ் ஆகிடும். ஸோ கைடன்ஸ் is must இந்த ஒரு பிளானை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு வேணாலும் இதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் கெயின் வித் ஜெயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி இன்னும் டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இன்சைட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thank you.